தண்ணீரில் ஊற வச்ச வெந்தய விதைகள் தரக்கூடிய டாப் டென் ஆரோக்கிய நன்மைகளையும் அதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் நாளை முதல்ல இந்த வெந்தயத்தை தினமும் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இது ஒரு சிறிய விதை தான், ஆனால் பெரிய மருத்துவ குணங்களை கொண்டது இந்த வெந்தயம். இதனுடைய நன்மைகளை பார்க்கலாம். முதலாவது நன்மை என்னன்னா, நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய கரைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், அதாவது சாலபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபைபர் ரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. அடுத்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. அதனால் அவங்க காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட. இரண்டாவது நன்மை என்னன்னா, செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது. வெந்தயம் குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை வளர்க்குறதுக்கு உதவி பண்ணும். வாய்வு, புளிப்பு, மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. வயிற்றுப்போக்கு, குடல் அலர்ஜி ஆகியவற்றுக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயம். மூணாவது என்னன்னா, உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் வயிறு நிறைவாக நிறைவாக இருக்கக்கூடிய உணர்வை கொடுத்து பசியை கட்டுப்படுத்தும். அதனால தேவையற்ற கலோரிகள் சேராமல் தடுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ப்ளஸ் வயிற்றுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புக்களை கரைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. நான்காவது நன்மை என்னன்னா, இதய ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இது கொலஸ்ட்ரால், ட்ரீகிளிசரைடுகளை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை சீராக்கவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. ஐந்தாவது நன்மை என்னன்னா, ஹார்மோன்களை சமநிலை செய்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகள், பிசிஓடி பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதனால் அவங்க டெய்லி வெந்தயத்தை உணவில் சேர்த்துக்கிறணும். அடுத்து ஆறாவது நன்மை என்ன, மூட்டு வலிக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்து தாங்க இந்த வெந்தயம். வெந்தயத்தில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மை வீக்கம், வலி அனைத்தையுமே குறைக்க செய்யும். ஆத்ரைட்டிஸ் பிரச்சனைக்கு கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல மெடிசன் சொல்லலாம். அதுவும் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு முப்பது வயசை தாண்டிட்டாவே அனைவருக்குமே கை கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி அப்படின்னு அனைத்து விதமான வலிகளும் வருது. நீங்கள் தினமும் இந்த வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மூட்டு வலிங்கிற பிரச்சனையே இருக்காது, அனைத்துமே பறந்து ஓடிடும். ஏழாவது நன்மை என்னன்னா, முடி வளர்ச்சிக்கு இது உதவி பண்ணும். அதாவது இதில் இருக்கக்கூடிய புரதம், நிகோடினிக் ஆசிட் முடி வேர்களுக்கு ஒரு வலுவை கொடுக்கக்கூடும். இதனால் முடி உதிர்தலை தடுத்து பொடுகுல குறைக்க செய்யும். இதனால் நீங்கள் வெந்தயத்தை ஊற வைத்த வெந்தயத்தை அரைத்து பேஸ்ட்டு போட்டு முப்பது நிமிடம் நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு கழுவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முடி வளர்ச்சி வந்து கிடைக்கும். அடுத்து எட்டாவது நன்மை வந்து தோல் ஆரோக்கியத்திற்கு உதவி பண்ணும். முகங்களில் உள்ள முகப்பருக்கள், கரும்புள்ளிகள், உலர்தோல், அதாவது ட்ரை ஸ்கின்லாம் சில பேருக்கு இருக்கும், அது அனைத்தையுமே குறைக்க செய்யும். வெந்தயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தோலை வந்து நல்லா பளபளப்புக்கு ஆக்கும். ஸோ நம்ம டெய்லி வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நம்மளுடைய ஸ்கின்னு வந்து நல்ல பளபளன்னு ஆக ஆரம்பிக்கும். ஒன்பதாவது நன்மை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதாவது பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுகளின் நோய் தாக்குதலில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். வெந்தயம் ஒரு இயற்கையான எனர்ஜி பூஸ்டர். நீங்கள் தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வு, சலிப்பு இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பத்தாவது நன்மை என்னன்னா கல்லீரல் சுத்தம். நச்சு பொருட்களை அகற்றி கல்லீரலை ஆரோக்கியமாகவும் பாதுகாக்கவும் செய்யக்கூடியது இந்த வெந்தயம். எப்படி எப்போ சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். அதாவது இரவில் நீங்கள் ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றில் தண்ணீரோட இந்த வெந்தயத்தை அப்படியே மெண்டு நல்லா மெண்டு சாப்பிடுங்க. தண்ணியையும் குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூனுங்கிறது ரொம்ப போதுமானது. ஒன்றுங்கிறதே போதுமானது, ரெண்டுங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். அதுக்கு மேலே எடுக்கவே எடுக்காதீங்க. அதிகமாக சாப்பிட்டால் ஆபத்து. இது யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்னா கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டும். அப்படி நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் மருத்துவரிடம் போய் ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் சாப்பிடலாம். அதாவது அதிகமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிறலாம். இரத்த சர்க்கரை குறைவாக இருக்கிறதுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க அவங்களும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடலாம். அப்படி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் மிகவும் அளவு கம்மியாக நீங்கள் எடுக்கணும். வெந்தயத்தோட நன்மைகளை இப்போ பார்த்தீங்களா? இந்த வெந்தயத்தை தினமும் நீங்கள் அளவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியமும் அழகும் கூட ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.